பக்கம் பக்கம் பதிலடி, சது பத்து சரவடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்தி யாரு?
இப்படி ஒண்ணு நடக்கும்ன்றத நீங்க உட்பட எல்லாம் எதிர்பார்த்தீங்கல்ல சார்? இதான் பண்ணுவார் எடப்பாடியோட மூவ் இதுவா தான் இருக்கும்.
இல்ல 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 இவ்வளவு ஒரு கொடிய சிந்தனை உடைய ஹிட்லர் எல்லாம் தாண்டிய ஒரு என்ன சொல்ல போனா அழிவை தானே தேடிக்கொண்டிருக்கின்ற பழனிசாமி புரட்சி தலைவருடைய சட்ட திட்டங்களை சதி செய்து யார் வேண்டுமானாலும் எந்த தொண்டனும் பொதுச் செயலாளராகலாம் என்கிற விதியையே தனது சுயநலத்திற்காக பதவி வெறிக்காக அதில் திருத்தங்களை கொண்டு வந்து தன்னை தவிர யாருமே பொதுச்செயலாளர் ஆக முடியாத அளவிற்கு அந்த புரட்சி தலைவர்கள் கண்ட இயக்கத்தை இன்றைக்கு சீர்குலைத்து விட்டு அதை இடிஎம்காக நடத்தி கொண்டிருக்கின்ற பழனிசாமி அண்ணன் செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகியை நீக்குவதற்கு எந்த ஒரு தகுதி இல்லை என்பதுதான் உண்மை.
சார், அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ நீங்க வந்து அரசியல் சந்திப்பு இல்ல பசும்பொன்ல நடந்தது அப்படிங்கிறீங்க. ஆனா நீங்களே சொல்லும் போது மூணு பேரும் சேர்ந்து தேர்தலில் சந்திக்க போறோம் அப்படின்னீங்க. அப்போ அது விதிமீறதால் அதுல என்ன நடவடிக்கை
என்ன விதி மீறல்? என்ன பழனிசாமி என்ன விதி? பழனிசாமி விதி விதிக்குவதற்கு அவர் நீதிபதியா? ஏதோ அந்த அல்பர்களுக்கு வாழ்வு வந்த மாதிரி இன்றைக்கு ஒரு கரையான் புற்றுக்கட்ட கருநாகம் பூந்த மாதிரி அதில் உட்கார்ந்துக்கிட்டு இன்றைக்கு பேசுகிற பழனிசாமி செங்கோட்டையன் எதையுமே சொல்லவில்லை. நான் தான் சொன்ன துரோக சக்தி துரோகி பழனிசாமி வீழ்த்துவதற்கு நாங்கள் எல்லாம். அவர் என்ன சொன்னார் அண்ணன் செங்கோட்டையன்? அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓரணியில் சேர்ந்தால்தான் வெற்றி பெற முடியும். அவர் அது அதான் சொன்னார். ஆனா நான் தான் சொன்ன துரோகத்தை வீழ்த்த பழனிசாமி என்கிற துரோகியை வீழ்த்துவதற்காக நாங்கள் ஒன்றிருந்தேன். நான் தான் சொன்னேன். என்ன கட்சியை விட்டு நீக்கவும் அதிகாரம் இல்லை. ஏன்னா இருபத்தி ஒன்று தேர்தலில் எப்படி திமுகவுக்கு பி டீமாக செயல்பட்ட பழனிசாமியை நாங்கள் வீழ்த்தினோமோ, இந்த முறை இருபத்தி நாலுல எப்படி திமுகவுக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதியின் வெற்றி தேடி தர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தனியாக போட்டியிட்ட பழனிசாமி பல தொகுதியில டெபாசிட் இருந்தாரோ, அதுபோல இரட்டை இலையை மீட்டெடுத்து புரட்சி தலைவர் இயக்கம் அவர் புரட்சி தலைவர் கொண்டு வந்த சட்டத்திட்ட விதிகளோடு மீண்டும் மறுமலர்ச்சி பெறுவ துரோக சக்தியான பழனிசாமி வீழ்த்துவதுதான் இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு. அதற்காக நாங்கள் எடுக்கப் போகின்ற ஜனநாயக ஆயுதத்தை பொறுத்திருந்து பாருங்கள்.
சார்? மாத்தி மாத்தி அவர் உங்களை இல்ல உங்களை எல்லாரும் துரோக துரோகின்றாரு, நீங்க சொல்றீங்க, குழப்பமா இருக்கு.
சார், நீங்க இல்ல இல்ல உங்களுக்கு குழப்பமா இருந்தா உங்களுடைய குறைதானே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாமே நன்றாக தெரியும்.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.